அன்னைக்கு வந்த அப்படிதான் சார் இருக்குது.
ஒரு வருஷம் ஆச்சு.
சார்
ரொம்ப
உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
ரொம்ப நன்றி.
நாங்கள் தான் சார் சொல்லணும் நன்றியே.
ஏன்
வந்திருக்கீங்கல்ல, அதுக்கு தான்.
அது இருக்கட்டும். சரிங்க, எது இங்கே எது செய்ய வேண்டியது இருக்கா, விடுபட்டிருக்கா?
ஐயா, நாங்கள் வந்து மனு கொடுத்ததே வந்து என்ன காரணம்னா, ரெண்டு பக்கமும் கரை போட்டு எங்களுக்கு வந்து வாய்க்காவை கடைசி வரைக்கும் தளப்பு வரைக்கும் எங்களை ரெடி பண்ண சொல்லுங்க.
வாய்க்காலே கரைன்னா எப்படி மண் வெளியில இருந்து கொண்டு வந்து அடிச்சா?
இல்லை, இதில் உள்ள பழைய அளவு நீங்கள் கண்டு கொடுத்து பழைய கரையை போட்டு கொடுங்க.
இன்னும் இன்னும்
சர்வே பண்ண சொல்றேன்
அதுதான் சர்வே பண்ணி பழைய கரை கொடுங்க.
சர்வே பண்ணணுமா?
இப்போ இந்த பாருங்க, அன்னைக்கு இல்லை, அன்னைக்கு நீங்கள் வெட்டுனீங்கல்ல, இப்போ பாருங்க இந்த வாய்க்கா எப்படி இருக்கு பாருங்க.
அம்மா குறிச்சுக்குங்கம்மா. ம் ஆமாம், திருப்பி அது
அன்னைக்கு இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
சார்.
ம்
அதுக்கு தான் ரெண்டு பக்கம் கரை போட்டோம்னா நாங்கள் புலங்க கொள்ள இருந்தாங்கன்னா அந்த இது நல்லா இருக்கும்.
அம்மா சர்வே பண்ணணும், குறிச்சுக்குங்கம்மா.
சார், இவர் என்ன கேட்ட கேள்வியை நான் உங்களை கேட்குறேன்.
சர்வே பண்ணணும்.
சரி,
என்ன கேட்டாரு?
இல்லை இல்லை, இந்த வாய்க்கா எவ்வளோ சார்? இது பாசான வாய்க்கா, இது கன்னி வாய்க்கா.
ம் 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 ம்
இந்த அகலத்தையும் பாருங்க, இந்த அகலத்தையும் பாருங்க, எது அகலமா இருக்குன்னு பாருங்க.
அண்ணே இது வாங்க, சொல்லுங்க,
ஆரம்பத்தில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா காலத்துல
ஆமாம்மா.
வாங்க. ஏன் தனியாக
அம்மா
இதுல
வந்து
குறிச்சுக்குங்க, குறிச்சுங்க, குறிச்சுங்க.
என்ன சார்
சொல்றதெல்லாம் ஒன்று ஒன்றா குறிச்சுக்குங்கம்மா.
இவ்வளோ இதுல வந்து நடந்து போயிட்டு இருக்கா.
இது வாக்கியம் வந்து எவ்வளோ அகலம் இருக்குது?
சும்மா பேசுங்க.
அது எவ்வளோ அகலம்னு சர்வேயர் தான் கேட்கணும்.
இல்லை உங்களுக்கு தெரியும்ல, அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல.
சார்
நான் இன்னைக்கு தானே வர்றேன்.
33 அடியா?
மீனாட்சிபுரத்தில் பாடி ஏதாவது
நாங்களாம் 40 50 வருஷத்துக்குள்ள தான் இருக்கோம்.
இல்லை எவ்வளோ அகலம் இருக்கும்?
டெத்தானா சார்? இல்லை சார், மீனாட்சிபுரத்தில் டெத்தானா சார்?
ஒரு 33 அடி இருக்கு சார்.
ஒரு நிமிஷம்.
18 அடி என்னமோ சொல்லிட்டாங்க,
எது
இல்லை இல்லை, கூட வருது.
சரியா தெரியாது.
வாக்கு கூட வரும்.
மீனாட்சிபுரத்தில் டெத் ஆச்சுன்னா நீங்கள் போனதில் அந்த பாடி வந்து இந்த வழியாக தான் கொண்டு வந்து இதில் தான் மயானத்துக்கு கொண்டு போவாங்க. அப்போ அந்த கரை எவ்வளோ அகலமாக இருந்திருக்கும் பாருங்க.
ஆரம்பம் ஆரம்பம்
ஆரம்பம்
அப்படின்னா ஒரு 20 அடி இருந்திருக்குமா?
30 அடி.
33 அடி சார் கணக்கு சொல்கிறாங்க சார்.
குறிச்சுக்குமா. சரி, இது நம்பரை இல்லை சும்மா
அது கரெக்டான படி தெரியல.
ஒரு அக்யூரேட்டாக சொல்லலை,
குறிச்சுக்குங்க.
ஆமாம்,
33 உத்தேசமாக போடுங்க.
உத்தேசமா.
33 அடி இருக்கக்கூடிய வாய்க்காலை வந்து ரெண்டு பக்கம் வந்து அளந்து காராமச்சு கொடுக்கணுங்கிறது அவங்க கோரிக்கை.
33 அடி இருக்கும்.
ரைட்டா? வேற சொல்லுங்க அடுத்து.
இல்லை, இதுதான் சார், இது கண்டினியூவாக தண்ணி வந்தால் ரைட்டு.
அந்த பாலத்துக்கு மேற்கால கொஞ்சம் வெட்டாமல் இருக்குது சார்.
எதுக்குங்க?
ஆன்லைன் ரோட்டுக்கு கிழக்கு,
அந்த அந்த ஆனல
அனல சார் ரோடு இருக்குல்ல,
அனல
அந்த மீனாட்சி.
அதுக்கு மேற்கால எல்லாம் வண்டி கொடியா ஓடி கிடக்கும் பாருங்க.
ரோடு இருக்குல்ல, அதுக்கு மேலே இந்த சிமெண்ட் வாய்க்கா இருக்கு,
ஆமாம்
இதே வாக்கியா தான்.
ரோடு ஓரத்துலையே
ஆமா,
ஆமாம், ரோடு
ரோட்டுக்கு கிழக்கு சார். ரோட்டுக்கு கிழக்கு ஆக்கிரமிப்பு ஃபுல்லாக இருக்குங்க. தெருவை ஒட்டி ஆக்கிரமிப்பு தான் சார்.
அதுவும் ஆக்கிரமிப்பு.
அதான் எங்களுக்கு
சரி, ஆக்கிரமிப்பு வந்து நாங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, ஆக்கிரமிப்பு யார் எடுக்கிறது? ரெவென்யூ தான்
ஆக்கிரமிப்பு
சார்.
எடுக்கணும்.
எல்லாத்துக்குமே சொல்லிட்டோம் சார். எல்லாருமே இதே பதில் தான் சொல்கிறாங்க.
இல்லை ரைட்டு. இப்போ நீங்கள் வெட்டி தரணும்னு சொன்னால் வெட்டி தரலாம்.
வருவாய்த்துறைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஆனால் சர்வே பண்ணி போடுறது சர்வே டிபார்ட்மெண்ட்டு தானே.
சர்வே.
எல்லாமே எல்லா வரையுமே செய்கிறதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் கிடையாது. இல்லை, சர்வே டிபார்ட்மெண்ட்டு சர்வே பண்ணி கொடுக்கணும்.
இந்த வாய்க்கால் யார் பொறுப்புல சார் இது?
இது வந்து பிடபிள்யூ தான் இருக்கும், பொதுப்பணித்துறை தான் இருக்கும். நாங்கள் வந்து
அப்போ கிராம வாய்க்கான்னு சொல்கிறது எதுக்கு சார் இப்போ சொல்கிறாங்க? 3 கட்டிலேருந்து 3 கட்டிலேருந்து வந்து இது
எது அந்த 3
ஐயன்
கிராம
கட்ட வரைக்கும் இல்லை,
வாய்க்கால்னு வருதுங்க சார்.
ஐயா வாய்க்கால் அது வரல அப்படிங்கிறாங்களே,
அதாவதுங்க பொதுவாக
குடிமரம்.
குடிமராமத்து வாய்க்கால் அப்படிங்கிற மாதிரி.
அதான் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய A class, B class, C class மொத்தத்துக்கு சொந்தமே அவங்க தான். தண்ணியை விடுறது, விடாமல் இருக்கிறது, நிப்பாட்டுறது.